வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பூபதி. மக்கள் நேற்று நான் ஒரு கவிதை படித்தேன். அம்மா பற்றி ஒரு கவிதை. எழுத்துப்பிழை புத்தகத்திலிருந்து மனோஜ் பாரதி அவர்கள் எழுதிய நான் கண்ட சாமிக்கு அப்படின்னு ஒரு கவிதை. இது வரைக்கும் அந்த அம்மா கவிதைகளிலே ஒரு ஆகச்சிறந்த கவிதைனா திரு வைரமுத்து அவர்கள் எழுதிய ஆயிரம் தான் கவி சொன்னேன், அழகழகாக பொய் சொன்னேன், பெத்தவளே உன் பெருமை ஒத்த வரி சொல்லலையே. இந்த கவிதை தான் பெஸ்ட் ஆஃப் ஆல் அம்மா கவிதை. சிறந்த அம்மா கவிதைன்னா அதுதான். பட் அதுக்கு ஈக்குவலாக சாதாரண மக்களும் புரிஞ்சுக்கொள்ளும் வகையில் ஒரு கவிதை நான் இதை படித்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப மனதுக்கு நெருக்கமாக இருந்துச்சு. அந்த கவிதை வலையில தேடி பார்த்தேன், யூடியூப்பில் எங்கேயுமே இல்லை. சரி, அந்த கவிதையை நம்ம வந்து நம்ம சேனல் வாயிலாக பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த முயற்சி. இந்த காணொலி அதை பற்றி தான். கவிதைக்குள்ளே போகலாமா? கவிதையோட தலைப்பு நான் கண்ட சாமிக்கு. நான் கண்ட சாமிக்கு தலையில் தங்க கிரீடம் இல்லை. நான் கண்ட சாமிக்கு தலையில் தங்க கிரீடம் இல்லை. தாலியில் குறைந்தது ஒரு ஊக்குதான் இருந்தது. நான் கண்ட சாமிக்கு உள்ளங்கையிலிருந்து தங்க காசுகள் பீச்சி கொட்டவில்லை. நான் கண்ட சாமிக்கு உள்ளங்கையிலிருந்து தங்க காசுகள் பீச்சி கொட்டவில்லை. என் தட்டில் வைத்த இட்லியில் ஒவ்வொன்றிலும் அவ்விரல்தான் பதிந்திருந்தன. நான் கண்ட சாமிக்கு உண்டியல் நிறைய காணிக்கைகள் இல்லை. நான் கண்ட சாமிக்கு உண்டியல் நிறைய காணிக்கைகள் இல்லை. அஞ்சரை பெட்டியில் 5-10 ரூபாயாக காந்திகள் தான் புதைந்திருந்தனர். நான் கண்ட சாமிக்கு தகடில் செய்த பாதங்கள் இல்லை. நான் கண்ட சாமிக்கு தகடில் செய்த பாதங்கள் இல்லை. தட்டை பாதங்களில் அவள் வெடிப்புகள் தான் இருந்தன. நான் கண்ட சாமியை நாளும் காண ஆசைதான். நான் கண்ட சாமியை நாளும் காண ஆசைதான். கனவுகளில் மட்டுமே உயிர் பெற்று கலைந்த பின்னே உயிர் விடும் என் கண்மணிக்கு அழுகையால் மட்டுமே அர்ச்சனை செய்கிறேன். கவிதைகளால் மட்டுமே காணிக்கை தருகிறேன். அமுத தமிழால் மட்டுமே ஆராதனை எடுக்கின்றேன். அவள் சாமியான பின்னேதான் எனக்கு ஆத்திகமே அறிமுகம். அவள் சாமியான பின்னேதான் எனக்கு ஆத்திகமே அறிமுகம். நான் கண்ட சாமிக்கு. நன்றி, வணக்கம்.